ஏன்னா ஒவ்வொருத்தவங்க மனசையும் நம்ம பிடிக்கணும்ல. நாலு பேர்னா டக்குன்னு சொல்லிடுவாங்க. ஆனா ஒவ்வொருத்தவங்களுடைய மனசையும் நம்ம பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். பரவாயில்ல, எல்லாருக்கும் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் வந்து இந்த ஒரு வேஷம் போட்டுட்டு நடிக்க ஆரம்பிச்சதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, பாடினதுக்கான கூலி கிடைக்கல அப்போ. நான்லாம் ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு பாட போகும்போது எனக்கு கொடுத்தது சம்பளம்ன்ட்டு இரநூறு ரூபாய். நம்ம இங்கேருந்து போயிட்டு வரதுக்கே தான் செலவாயிடுமே. அப்புறம் அப்புறம்ட்டுன்னு ஒரு ஆயிரம் ரூபா வரைக்கும் இருந்துச்சு. ஆனா நான் ஒரு பாட்டுக்கு ஒரு பத்தாயிரம் சம்பாரிச்சுக்கிருக்கேன்னா இப்பதான் அது. பத்தாயிரம் ரூபாய் இப்பதான் கையிலே பாக்குறேன். எங்க அப்பா கிட்ட கொடுக்கலாமா?
ப்ளீஸ் வந்திருக்காரா?
வந்திருக்காங்க.
கூப்பிடு கூப்பிட்டு குடுறா. இதை விட என்னடா ஸ்பெஷல் செலிப்ரேஷன் மொமெண்ட்.
அப்பா வாப்பா, அம்மா வாமா.
அம்மா அப்பா வாங்க.
Vijay TV Super Singer மேடைக்கு ரொம்ப கோடான கோடி நன்றி. அன்பு குழந்தைகள், Super Singer குழந்தைகளுக்கு ரொம்ப நன்றி. நம்ம முன்னாள் Super Singer குழந்தைகளுக்கும் ரொம்ப நன்றி. ஆடியன்ஸ் எல்லாருக்கும் நன்றி. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இனிமேல் எனக்கு என்ன பேசுறதுன்னே தெரியல.
என் பிள்ளைய பற்றி பேசுகிறதுக்கு நிறையா இருக்குது. நான் எதுவுமே பேசுனதில்லை. எல்லாரும் கூட கேட்பாங்க, எதுவுமே பேச மாட்டேங்கிற அப்படின்ட்டு. ரொம்ப சமத்தான பிள்ளை, எந்த வேலை செஞ்சாலும் பொறுப்பாக செய்வான். இப்போ இதை வின் பண்ணி கொடுத்தது எனக்கு ரொம்ப நன்றி.
குடு.
எத்தனை சாமி வந்ததையா, இது எந்தெந்த சாமி தந்ததையா, எத்தனை பாட்ட சொன்னதையா, அத சுத்துற பூமி கண்டதையா.